நம்மளது மெயின் லிப் உடஞ்சிருந்துச்சு இல்லையா, அது எடுத்துகிட்டு வந்துருக்குறாங்க. மெயின் லிப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைனிங்கு.
இவ்வளோ நேரம் தட்டி இப்போ தான் சக்ஸஸ் ஆகிருக்குது.
இந்த ஒரு ரெண்டு மட்டும் தான் அவ்வளோ அடி வாங்கும்.
கரெக்டாக மொழியில் உடஞ்சிட்டு கடைசி எட்ஜில்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போய் ஆந்திராவில்
எப்படி வை, அப்புறம் அங்கே போய் கலட்டுறது தானே.
பாலுக்கு போகணும், இன்னொரு ஜெயசூரி பார்க்கணும்.
தூக்குங்க.
பார்த்து தான் அப்புறமேட்டு தான் பாலுக்கு.
ஏத்துனா
முன்னாடியே சும்மா வைப்பாரு ஏறிக்கும்.
ஆ ஜாய்க்கில், ஏய் ஜாய்க்கு வெளியிடலாம், ஜாய்க்கு வெளியிடலாம்.
முன்னாடி சும்மா வைப்பாரு ஏறிக்கும்.
இதா ஆ இதா இல்லை இல்லை
ஆ அவ்வளோதான் ஏறிச்சா?
இல்லை ஆ இல்லை இரு இரு
ஆ பாரு, காலு காடா காலை நவுத்துனா சின்னண்ணா.
உங்க ஆட்டிக்கு இது உளுந்துற யாரெல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்களே.
லைனிங்லாம் பார்த்தீங்கன்னா அடித்தாச்சு. கட்டுப்பட்டறைக்கு போகணும். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கட்டுப்பட்டறைக்கு போகணும்.
நீ எந்த பக்கம் போது இறங்கி இழுத்துக்கோ ராஜா.
சித்தே இந்த பக்கம் வரும், இந்த பக்கம் போகணும்.
ஆ
இல்ல இந்த பக்கம் இந்த பக்கம் இல்லை.
இல்ல
ஆ பாரு,
அந்த யோகெல்லாம் போட்டு நானா
நீ இருந்தா ஓட்டை
ஆ ஓட்ட அதான் அந்த யோகெல்லாம் அப்படி ஓட்டி தட்டிக்கு வர.
நான் போட ஏத்து போடு போடு, இந்த பக்கம் தட்டு, இந்த பக்கம் தட்டு, இறக்குற சுத்தி விடு. எதுவும் பண்ணாத, எதுவும் பண்ணாத. ஓடு.
ஹலோ, சொல்லு முருகா.
எண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வேலை செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எண்டெல்லாம்
அது வேலைலாம் மேலே எடுக்கிறோம்.
ஸ்டேரிங் எண்டு
ரெண்டு ஃப்ரெண்ட் எடுக்கிறீங்களா?
எல்லாம் போயிருந்ததெல்லாம் புதுசாக மாற்றிருக்காங்க.
ஃப்ரண்ட்லாம்
இது எல்லாமே மாற்றிருக்காங்க புதுசாக.
ஆ சின்ன சும்மா போட்டு விட்டுனா.
ஒரு தூங்கு தூங்க மட்டும் எல்லாம்.